அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்மத்திற்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், இந்த நாள் நிஜமாவே நமக்கு சாதகமா இருக்கா, சாதகம் இல்லாம இருக்கா, இந்த நாளை எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இப்படி தெளிவா இந்த நாளினுடைய பலன்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நாள் அப்படிங்கிறது பொதுவாகவே புதன்கிழமை என்ன சொல்லுவோம், பொண்ணுக்கு நிகரா சொல்லுவோம். பொண்ணே கிடைச்சா கூட புதன் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு பொண்ணை விட உயர்வா தான் சொல்லுவோம். ஸோ இந்த நன்னாள்ல சர்வ அமாவாசை இருக்கு. ஸோ அமாவாசை அப்படின்னாவே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள். நாள்ல குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, முன்னோர்களுடைய வழிபாடு செய்யலாம், இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் செஞ்சா மட்டும் என் வாழ்க்கையில நல்லா இருக்க போதாமா, சும்மா போம்மா, ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காத, நீயும் பார்த்தா சொல்லிக்கிட்டே தான் இருக்க. இத பெரியவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, தலைக்கு வந்து தலைப்பாக்கையோட போச்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம தெய்வங்களை கும்பிடுறதும் கிடையாது, தெய்வங்களை நம்புறதும் கிடையாது. ஆனா நீ என்ன சொன்ன, நடக்கும்னு சொன்னல, நடந்துச்சா? இந்த மாதிரி ஒரு சில பேர் விதண்டாவாதம் பேசுறவங்களும் உண்டு. ஆனா உங்களுக்கே தெரியாது, நீங்க அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யாட்டி இப்ப இருக்கக்கூடிய நிலையை விட மோசமான நிலைக்கு போயிருக்கலாம். புரியுதுங்களா? கஷ்ட காலத்தை கடந்து வரத்துக்கு தெய்வங்களை துணை கூப்பிடணும். நம்ம தலையில என்ன வேணா எழுதிருக்கலாம், நேரம் காலம் மோசமாவே இருந்தாலும் இந்த தெய்வமுடைய வழிபாடுங்கிறது அந்த நேரம் காலத்தை நமக்கு சாதகம் இல்லாத விஷயங்கள்ல கொஞ்சம் அப்படி தள்ளி விடுவாங்க. நமக்கு தலையில என்ன நடக்கணுமோ அது நடக்கும் பொழுது அதை பாதிப்பு நமக்கு வராம பார்த்துப்பாங்க. இதுக்குதான் தெய்வங்களை நம்ம துணை கூப்பிடுறது. அந்த வகையில புதன்கிழமையில முன்னோர்களுடைய வழிபாடு செய்யறது நம்முடைய குலவிருத்திக்கு, குலதெய்வ வழிபாடுமே நம்முடைய குடும்பத்தோட ஒற்றுமைக்காக, இஷ்ட தெய்வம் வழிபாடு நம்முடைய இஷ்டங்கள் எல்லாமே நிறைவேறுவதற்கு. ஸோ இப்படி ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு தெய்வங்களுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா வேணும். அந்த வகையில இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு மனதுல உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய நாள். அதாவது அளவுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதே போல வாழ்க்கை துணை கிட்ட, குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். கணவனோ மனைவியோ இப்படி வாழ்க்கை துணை கிட்ட ஒரு எதிர்பார்ப்பா வச்சிருவீங்க, இங்க போகலாம், இங்க வரலாம், இதை வாங்கலாம், செய்யலாம், இந்த விஷயத்தை பத்தி பேசலாம், இந்த காரியத்தை வந்து எடுத்து நடத்தலாம், தொழில் தொடங்கலாம், இது ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு நீங்க வச்சிருப்பீங்க இல்லையா, அது இன்னைக்கு நிறைவேறும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுகளால உங்களுக்கு அனுகூலம் உண்டு, உதவிகள் உண்டு. அதே போல எங்கேயாவது பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா காலையிலே போயிட்டு வந்துருங்க. இந்த காலையிலே போயிட்டு வர்றதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கோங்க. ஆனா பிற்பகலுக்கு மேல போகலாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பிற்பகலுக்கு மேல பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்துக்கோங்க.
அதே போல உத்தியோக பணிகள் இருக்கும், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை காரணமா கொஞ்சம் உடல் அசதி இருக்கும், மனசுல சோர்வும் ஏற்படும். ஆனா எடுத்த காரியங்களை இன்னைக்கு அழகா செஞ்சு முடிச்சுப்பீங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் அதிகமாகும். இதை தாண்டி சொந்த பந்தங்கள் சிலர் உதவி கேட்டு வருவாங்க, அதையும் நீங்க தட்டாம செஞ்சு கொடுப்பீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்த துடிப்போட செயல்படுவீங்க. வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. இதன் காரணமா வாடிக்கையாளருடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவீங்க. வாடிக்கையாளருடைய வருகையை அதிகப்படுத்துவதன் காரணமா வியாபாரம் பெருகும். அதே போல உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்கள் பெண்கள் முன்னாடி சொன்ன மாதிரிதான். உத்தியோகம் அப்படின்னாவே என்ன வேலை செய்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் சரி, இது பொருத்தமாகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒரு நிறுவனத்துக்கிட்டயோ அல்லது அரசாங்கத்துக்கிட்டயோ அல்லது இல்ல ஒருத்தருக்கு முதலாளிக்கிட்டயோ நீங்க முன்வைத்த கோரிக்கைகளை அவங்க ஏத்துப்பாங்க, நிறைவேற்றி கொடுப்பாங்க. சொல்லப்போனா இன்னைக்கு சாதிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய நாளா இருக்கு. கடன் சுமை கட்டுக்குள்ள வரும். இதோட நீங்க வாங்கிய கடனை திருப்பி செலுத்துவதற்கான வாய்ப்பு அமையும். பண தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய மணியான யோசனைகளை வந்து இன்னைக்கு செயல்படுத்தி பாராட்டுகளை பெறுவீங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் உயர் அதிகாரியுடைய மனசுல இடம் பெறுவீங்க. தம்பதிகளை பொறுத்தவரைக்கும் வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. பயணங்களின் போது தம்பதிகளிடையே சண்டை வராம பார்த்துக்கோங்க. ஏன்னா வார்த்தைகளை வந்துட்டு பார்த்து பயன்படுத்துங்க. இதை அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பில் அதிக லாபம் ஈட்டுவீங்க. கலைஞர்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகும். விளையாட்டுத் துறையில உங்களுடைய மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகமாகும். உத்தியோகத்திலேயே நிர்வாக பொறுப்புகள் கூடும். இது குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளை கவனம் செலுத்துவது நல்லதுங்க. கலைத்துறையை பொறுத்தவரைக்கும் சினிமா, நாடகம் இந்த துறை சார்ந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வாங்கி கடனை அடைச்சிட்டு இன்னைக்கு நிம்மதியா இருப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பீங்க. செய்யக்கூடிய தொழில செழிப்பு உண்டாகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு நிறைவேறும். குறிப்பா கணவர்கிட்ட உடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அவரே உங்களுக்கு வந்து பூர்த்தி செஞ்சு கொடுப்பார். வியாபாரத்துல பெரும் தொகை கிடைக்கும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு நிறைவேறும். இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி போடுவீங்க. இதோட இன்னைக்கு உறவுக்காரங்கிட்ட நல்ல செய்திகள் வரும். அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வெளிநபர்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்க. அப்படி யார் என்னன்னு தெரியாம எந்த ஒரு யோசனையும் இல்லாம மத்தவங்களுக்கு உதவி செய்வதனால இன்னைக்கு நீங்க வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அதே போல உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க இது நாள் வரைக்கும் உங்களை ஏமாத்திட்டு வந்திருந்தா கையும் களவுமா அகப்படுவாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க, ஆண்களோ பெண்களோ. அதே போல வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்றீங்களா ஒரு சிலர், நீங்க விரும்பிய நாட்டிற்கு அனுமதி கிடைக்கும். பெற்றோர்லாம் உடைய மனநிலைக்கு ஏற்ப ஒத்துழைப்பா நடந்துப்பாங்க.
அதே போல தொழில் செய்றவங்க குறிப்பிட்ட தொகையை இன்னைக்கு வந்து முதலீடு பண்ணுவீங்க. வியாபாரிகளுக்கெல்லாம் வங்கி கடன் கிடைக்கும். உங்களுடைய வெளியூர் திட்டங்கள் இப்போ வந்துட்டு நிறைவேறும். காதல் உறவுல இருக்கவங்களுக்கு மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடக்கும். சொல்லப்போனா பெற்றோர் சம்மத்தோட காதல் உறவு திருமண உறவா மாறத்துக்கான வாய்ப்பு அமையுது. அடுத்து விவசாய பணிகளை பொறுத்திருக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். பிள்ளையோட திருமண முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். இதோட மனக்கசப்பால பிரிந்து போன நெருங்கிய நண்பர்கள் திரும்ப உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு நட்பு பாராட்டுவாங்க. வெளி நபர்கள்கிட்ட எச்சரிக்கையா இருங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ செலவுகள்ல கூடுதல் கவனம் தேவை. தந்தை கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. தந்தை கிட்ட இணக்கமா இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேல முன்னாடியே காதல் உறவுகளுக்கு சொன்ன காதல்ல பொறுத்த வரைக்கும் அன்பு பலப்படுங்க. அதே போல இன்னைக்கு சிம்ம ராசி என்ன செஞ்சாலும் சரி கொஞ்சம் அமைதியா நிறுத்தி நிதானிச்சு செய்யறதும், நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு பேசுறதும் எல்லாத்துலயுமே அமைதின்றது தேவை. அதே போல நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டுவீங்க. விவசாயிகளுக்குள்ள நல்ல விளைச்சல் இருக்கும். மேலும் இன்னைக்கு சிம்ம ராசி உங்களுடைய பெற்றோருடைய கனவுகளை நிறைவேற்றுவீங்க. அரசு வழியில ஆதாயம் கிடைக்கும். சிலர் வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. திடீர் பயணங்கள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். பெண்களுக்கு பணவரவு நல்லா இருக்கு. பங்கு சந்தையில லாபம் கிடைக்கும். குறிப்பிட்டு சொன்னா சுகம், சந்தோஷம், பயணங்கள்ல உல்லாசம் எல்லாமே ஏற்படுது. தனவரவு கூடுது. நோய் நீங்கி ஆரோக்கியம் பெருகும். வியாபாரிகளுக்கு தொழில் விருத்தி ஏற்படுது. பணம்ங்கிறது பல வழிகள்ல வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். பெண்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி வீடு முழுக்க நிரப்ப போறீங்க. பெண்களுடைய ஆடம்பரத்தால செலவு கொஞ்சம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே போல உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். மதிப்பு மரியாதை கூடும். ஆனா எந்த விஷயத்தை நீங்க செய்தாலும் சரி எச்சரிக்கையோட நடந்துக்கோங்க. ஏன்னா அப்படி இருந்துட்டாவே ஏமாற்றங்களை தவிர்த்திடலாம். மேலும் வெளியூர்ல இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆன்மீக பணிகளை தெளிவு ஏற்படும். தர்ம காரியங்கள்ல ஈடுபாடு உண்டாகும். ரகசியமான சில முதலீடுகளால ஆதாயத்தை அடைவீங்க. உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையுது. கல்வியில முன்னேற்றம் உண்டாகுது. பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாள் அந்த நாள் இருக்கு. குடும்பத்தை நிர்வாகம் செய்றீங்க, சிறப்பான நாள் பெண்களுக்கு. இதே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் சாதகமா இருக்கு. நினைச்ச மாதிரியே பணியிடங்கள்ல உங்களுக்கு தோதான சில விஷயங்களை சில சலுகைகளை பெற போறீங்க. ஸோ பணியிடச் சூழல் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகள் எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு இன்னைக்கு தனவரவு தாராளமா கிடைக்கும். தொழிலுமே நல்ல வளர்ச்சி பெறும். இத்தனை நாட்களாக உங்களுக்கு நெருக்கடி கொடுத்த சக வியாபாரிகள், சக தொழிலாளிகள் இன்னைக்கு உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க. சொல்லப்போனா இன்னைக்கு உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு அவங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. சில வழிகாட்டுதலுமே செய்வாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பண தேவைகளுமே வெளி உதவியிலிருந்து கிடைக்கும். சரிங்களா? இதோட அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான நாள். ஆனா பேச்சில் நிதானம் தேவை. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே எனக்கு கைக்கூடி வரும்.
இதுவே விவசாய பணிகள் சிறப்பா இருக்கு. மற்றபடி ஆண்கள் பெண்கள் எந்த துறைகள் இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் சரி, எல்லா விதங்களிலுமே இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகள் சிறக்கும். மேலும் இந்த நாள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்தினா அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் நினைச்சது நடக்கூடிய நாள், தடைப்பட்ட வருமானம் வரும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும், குடும்பத்துல இருக்கக்கூடிய விருப்பத்தை நிறைவேற்ற போறீங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம், வியாபாரத்துல இருந்து நெருக்கடிகள் விலகக்கூடிய நாள், பணவரத்து திருப்தி கொடுக்கக்கூடிய நாள், நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே லாபத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்திலுமே கவனம் செலுத்தணும். இதோட ஒரு வார்த்தையில சொன்னா இந்த நாள் அப்படிங்கிறது ஆதாயகரமான நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், முன்னேற்றமான நாளுங்க. அதே போல உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளால அனுகூலம் ஏற்படுங்க. மற்றபடி திட்டமிட்டு செயல்பட்டு லாபத்தை பார்க்கலாம். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் நன்மையில கொண்டு முடியும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் சாதகமா தான் இருக்கு. இதோட இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்க புதன் பகவான் தான். இன்னைக்கு பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு மூணு பேருக்கு காய்கறிகள், அதாவது பச்சை காய்கறிகளை தானமா கொடுங்க. அதே போல தானியங்கள் எடுத்துட்டாக்கா பச்சை பயிர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு நீங்க தானமா கொடுக்கலாம். அந்த பச்சை பயிரோட வெல்லம் இருக்கு இல்லைங்களா, மண்டவெல்லம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து தானம் கொடுங்க. அதே போல இந்த இரண்டையுமே சேர்த்து நம்முடைய பசுமாட்டிற்கு நீங்க உணவா கொடுக்கலாம். இது எல்லாருக்கும் நான் பல பதிவுகளும் சொல்லியிருக்கேன். கூடான கூடி தேவர்களுக்கு உணவளித்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். கோமாதாவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கீரை வாங்கி கொடுக்கறது, இல்ல அந்த கோமாதாவுக்கு வந்து நீங்க சேவைகள் செய்யறது சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. வாழ்க்கையில வந்துட்டு வெளியே வர முடியல, அவ்வளோ கஷ்டம் இருக்கு, அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, பெருத்த துன்பத்துல நான் வந்து மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன்னு சொல்றவங்கெல்லாம் கோமாதாவுக்கு வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல கீரை, அகத்திக்கீரை வந்துட்டு உணவா கொடுத்து அந்த தெய்வத்தை கும்பிட்டுக்கோங்க. பெருத்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, வாழ்க்கை இருண்டு போன மாதிரி இருக்கு, செத்து போயிடலாம் போல இருக்குன்னு ஒரு சிலர் கமெண்ட் பாக்ஸ்ல பண்றீங்க. அவங்கெல்லாம் அந்த கோமாதா வழிபாடு செய்யுங்க, நல்ல மாற்றத்தை நீங்க உணர முடியும். இதோட இன்னைக்கு புதன்கிழமை நவகிரகங்கள் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி அவருக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இதோட பெருமாள் வழிபாடு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்யலாம். செல்வ செழிப்பு மேலோங்கும். பொருளாதார நிலையில உயர்வுக்கே போகலனாலும் பரவாயில்ல சாமி, இருக்கிறத காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு புதன்கிழமையே துளசி மாலையோட போயிட்டு பெருமாளுக்கு ஒரு அட்டன்ஸை போட்டு வந்தீங்கன்னா, நீங்க கொண்டு போற துளசி மாலை என்ன தெரியுங்களா, மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்தியது. அதை கொண்டு போய் நீங்க பெருமாளுடைய கழுத்துல சூடும் பொழுது உங்களுக்கு அந்த மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் பெருமாளுடைய அனுகிரகமும் சேர்ந்து செல்வ செழிப்பை அதிகமா கொடுப்பாங்க. பணம் வரல தடை, பணம் வெளியில மாட்டிக்கிச்சு, தொழில நல்ல வளர்ச்சி இல்லை, உத்தியோகம் சிறக்கல, நல்ல வேலை கிடைக்கல, நல்ல வருமானம் இல்லை, இப்படி சொல்றவங்களுக்கு இந்த வழிபாடு பலன் கொடுக்கும்.